ஹலோ கைஸ், ஒரு ஸ்டேட்டில் ஒரே நேரத்தில் 800க்கும் மேற்பட்ட காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு aids பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அது எப்படி ஒரே நேரத்தில் 800க்கும் மேற்பட்ட காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு aids பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி விசாரணை நடத்துகிறாங்க. அதில் பல அதிர்ச்சியான தகவல் வெளிவருது. இது இந்த ஸ்டேட்டில் மட்டும் கிடையாது, மற்ற ஸ்டேட்லேயும் aids பரவுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன் ஒரே நேரத்தில் aids பாதிப்பு ஏற்பட்டது, ஏன் மற்ற ஸ்டேட்லையும் இது பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க, இதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Jo Info Plus, நான் உங்கள் ஜோஸ். aids இது மிகப்பெரிய ஒரு உயிர்கொல்லி நோய். ஆனால் கொஞ்ச நாளாகவே நம்ம எல்லாருமே இந்த aids நோயை பற்றியே மறந்து இருந்துட்டோம். காரணம் என்னென்னா, இதை விட மிகப்பெரிய ஒரு உயிர்கொல்லி நோய் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். கொரோனா வைரஸ் எங்கே பார்த்தாலும் இறந்த பிணங்கள் தான், அடக்கம் பண்ணுறதுக்கு கூட இடம் இல்லை. அப்படி ஒரு மிக கொடிய ஒரு நோயை பார்த்துட்டோம். அந்த மரண ஓலங்கள் எல்லாமே இப்போவும் நம்ம கண்ணுக்குள்ளேயே தான் நிற்குது. இந்த நேரத்தில் தான் எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி சம்பவம் தெரிய வருது. திரிபுரா மாநிலத்தில் அதுவும் ஒரே நேரத்தில் 828 காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு aids பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. திரிபுரா மாநிலம் மிகவும் பரபரப்பாக இருக்கிற ஒரு மாநிலம் தான். படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இங்கே நிறைய உண்டு. school,college எல்லாமே இங்கே நிறையவே உண்டு. வெளி மாநிலத்திலேருந்தும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே படிக்கிறதுக்காக போகிறாங்க. இங்கே இருந்தும் வெளி மாநிலத்துக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கிறதுக்கு போயிட்டுருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு டெஸ்ட் எடுக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாமே. அப்போ 828 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு HIV பாசிட்டிவ்னு சொல்லி ரிசல்ட் வருது. எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. அதுவும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த பாதிப்பு. உடனே ஒரு விசாரணையை நடத்துகிறாங்க. ஏன் எப்படி இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த பாதிப்பு ஏற்படுத்து? இதுவும் சாதாரண ஒரு நோய் கிடையாதுங்க. காய்ச்சல்னா கூட விட்டுறலாம், ஏதோ பரவுச்சு, இந்த பக்கத்தில் இருக்காங்க அவங்க மூச்சு காய்ச்சி பட்டு பரவுச்சு அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் HIV நோய் வந்திருக்கு. இது சாதாரணமெல்லாம் பரவாது. ஒருவர் யூஸ் பண்ண பொருட்களை நம்ம பயன்படுத்துகிறோம், அது இல்லாமல் இன்னொருத்தர் பிளட்டு மூலமாகவோ இல்லை உடல் உறவு கொள்வதாலோ தான் இந்த aids நோய் வந்து இன்னொருத்தருக்கு பரவும். 828 ஸ்டூடெண்ட்ஸுக்கு பரவுச்சுன்னா அது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. உடனே மிகப்பெரிய அளவில் ஒரு விசாரணையை தொடங்குறாங்க. விசாரணையில் பல அதிர்ச்சியான தகவல் எல்லாம் வெளிவருது. aids நோய் பாதிக்கப்பட்ட இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே போதைக்கு அடிமையாக இருக்காங்க. ஒரு கட்டத்தில் போதை வந்து ரொம்ப தலைக்கேறி இருக்கும். இதில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒருத்தர் பயன்படுத்தின இந்த போதை ஊசியை இன்னொருத்தர் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரே ஊசியை எல்லாருமே பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் ஒருத்தர்கிட்டேருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக aids வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. இதில் இன்னொரு அதிர்ச்சியான தகவல்னா, aids பாதித்ததில் 50க்கு மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இறந்துருக்காங்க. இன்னும் பலருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருக்கும். இந்த நேரத்தில் திரிபுரா அரசாங்கம் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த மாநிலத்திலேருந்து வெளி மாநிலத்துக்கு படிக்க வந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே உடனடியாக மாநிலத்துக்கு வரணும்னு சொல்லி ஒரு உத்தரவை கொடுத்துருக்காங்க.
ஏன் மற்ற ஸ்டேட்லேயும் இந்த எய்ட்ஸ் பாதிப்பு பரவுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னா, நாளுக்கு நாள் வந்து போதை பழக்கங்கள் வந்து அதிகமாகிக்கிட்டே போகுது. இந்த போதை பழக்கங்களுக்கு அடிமையாகிறவங்க எண்ணிக்கையும் அதிகமாகிக்கிட்டே போகுது. இதில் பெரிய வயசு வித்தியாசமே கிடையாது. school,college பெரியவங்கன்னு சொல்லி எல்லாருமே இதில் பாதிக்கப்படுறாங்க. ஆண்கள் மட்டும் கிடையாது, இந்த போதை பழக்கங்களுக்கு பெண்கள்னு சொல்லி இருபாலரும் இந்த போதை பழக்கங்களுக்கு அடிமையாகிட்டே இருக்காங்க. அதுவும் ஊசி மூலமாகவும் இந்த போதையை வந்து உடலுக்குள்ளே செலுத்திக்கிறாங்க. இதனால ஒருத்தருக்கு ஏதாவது நோய் பாதிப்பு இருந்தால் இன்னொருத்தருக்கு வந்து ஈஸியாக பரவ வாய்ப்பு அதிகம் இருக்கும். அதனால தான் இந்த நோய் பாதிப்பு வந்து மற்ற ஸ்டேட்டுக்கும் பரவுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஒரு சின்ன அட்வைஸ். உங்கள் குழந்தைங்க வெளியூருக்கோ அல்ல வெளி மாநிலத்துக்கோ படிக்க போகிறாங்கன்னா அவன் தான் பெரிய பிள்ளைங்க ஆகிட்டாங்களே, அவங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியும். ஸோ அதனால் அவங்க விஷயங்கள் எல்லாமே அவங்க பார்த்துடுவாங்க அப்படின்னு சொல்லி மட்டும் ஃப்ரீயாக விட்டுறாதுங்க. உங்கள் குழந்தைங்களோட எதிர்காலம் உங்களுக்கு முக்கியம்னா அவங்களோட நடவடிக்கைகளை எப்போவுமே கண்காணிச்சுட்டே இருங்க. எனக்கு ஒரு பிள்ளை தான் இருக்குது, என்னுடைய சொத்து எல்லாமே அவங்களுக்கு தான் சொல்லி தேவைக்கு அதிகமாக செலவுக்கு காசு கொடுக்காதுங்க. அவங்களுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சு அதுக்கு மட்டும் நீங்கள் காசு கொடுங்க. காசு அதிகமாக அதிகமாக அவங்க செலவு பண்ணுற விதங்களும் அதிகமாகும். நாளடைவில் அவங்க நடவடிக்கைகள் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால உங்கள் குழந்தைங்களோட எதிர்காலம் உங்களுக்கு முக்கியம்னா அவங்களோட நடவடிக்கைகளை எப்போவுமே கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.